எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கான ஆன்மீக தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கணவரை சுலபமாக வசியப்படுத்தலாம், உங்கள் பேச்சுக்கு மறுபேச்சு இருக்காது, எப்பேற்பட்ட கொம்பனாக இருந்தாலும் வெறும் வயிற்றில் இதை செய்யுங்கள் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இப்போது நம்ம ஒற்றுமையாக குடும்பம் பண்ணிகிட்ருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். நிறைய பேர் இது சொல்கிறத கேட்கறது உண்டு. என்னென்னா, இந்த பூஜை பண்ணம்மா அன்னைக்கு எங்கள் வீட்டில் சண்டை, இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தம்மா அன்னைக்கு இரவு எங்கள் வீட்டில் சண்டை, இப்படின்னு சொல்கிறத நிறைய பேர் நம்ம பேசிக்கிட்டு இருக்கும்போது கேட்கறது உண்டு. அதே மாதிரி அக்கம் பக்கம் இருக்கிறாங்க இல்லைங்களா, ஒரு கணவன் மனைவி ஒற்றுமையாக எங்கேயும் வெளியில் போய் வந்துடக்கூடாது. அவங்க பாருங்க, அவங்க அதோடைய பொறுமல், நம்ம கணவர் நம்மக்கிட்ட இப்படி அன்பாக இருக்க மாட்டேங்கிறாரு, இவங்க மட்டும் ஒற்றுமையாக இருக்கிறாங்களே, இவங்களை ஏதாவது சொல்லி எதையாவது பிரச்சனை பண்ணி இவங்களை ஏதாவது நம்ம பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண் திருஷ்டி பண்ணியே நம்மளை வந்து ஓமல்ல வச்சிருவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த பில்லி சூனியை வைக்கிறத விடவே பல மடங்கு பெரிது அந்த கண்ணடி என்பது. இந்த மாதிரி அக்கம் பக்கம் உள்ளவர்களால் கூட நம்ம வீட்டில் பிரச்சனைகள் வரும். ரெண்டாவது, நம்ம கணவரை யாராவது ஒருத்தவங்க வழியை பேசி அவங்க வழிக்கு கொண்டு போயிடுறது, நமக்கு எதுவுமே செய்ய விடுறதில்லை. இப்படி இருக்கும் பொழுது நம்ம மனசு எவ்வளோ வேதனைப்படும் இல்லைங்களா? சரி, இரு சக்கரம் அப்படின்னு வச்சுக்குவோம். ஒரு வண்டி ஓடணும்னா ரெண்டு சக்கரமும் வேணும். இதனால் இப்போ உங்கள் குடும்பத்துக்குள்ளே ஒரு சண்டை சச்சரவுன்னு வச்சுக்கோங்களேன், இதனால் பாதிக்கப்படுறது நம்ம பிள்ளைங்க தான். சரி, இதை நான் நிறைய வீடியோஸில் நிறைய சொல்லிட்டேன். இப்போ இதுக்கு பரிகாரத்தை நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஏன்னா சின்ன சின்ன விஷயங்கள் பெரிய பெரிய மாற்றத்தை நம்ம வீட்டில் உண்டு பண்ணும். நீங்கள் நான் சின்னதாக சொல்லுவாங்க இல்லைங்களா, சின்னதாக தாம்மா அந்த விளக்க ஒரு மண் விளக்கு தாம்மா ஏற்றி வச்சேன், நல்ல ஒரு ரிஃப்ளெக்ஷன் எங்கள் வீட்டில் அப்படின்றது நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். ஒரு விஷயம் சொல்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு மஞ்சள் இருக்குது இல்லைங்களா, அந்த மஞ்சளில் பஞ்சியை நனைச்சி கொஞ்சம் நிழலில் காய வைங்க. அந்த பஞ்சு திரியை போட்டு நீங்கள் தீபம் ஏற்றி பாருங்களேன், நிஜமாக சொல்கிறாங்க, கணவன் மனைவி சண்டை படிப்படியாக குறையிறத கண்கூடாக பார்க்கலாம். வசியப்படுத்துறதுன்ற நிறைய இருக்குதுங்க. வசியத்தில் நிறைய விஷயங்கள் இருக்குது. எல்லாத்தையும் நம்ம யூடியூப்பில் சொன்னோன்னு வச்சுக்கோங்களேன், அதற்கு என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ வேணும்னே இந்த ஆப்போசிட் வீடியோ போடுறேன்னு சும்மா கலாய்க்கிறது, ரோஸ்ட் பண்ணுறது, அது அந்த இடத்துல வேதனையில் இருந்து பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும். நம்ம இதை செஞ்சால் இது நான் எங்கள் வீட்டுக்காரர் என் பக்கம் வந்துட மாட்டாரா, அதை செஞ்சால் என் கணவர் என்னிடம் வசியமாக மாட்டாரான்றது எவ்வளோ பேரோட ஏக்கம். அதனால தான் நம்ம நிறைய விஷயங்களை நம்ம பெருசாக பேச முடியல. சரி, இப்போ இந்த விஷயம் ரொம்ப சுலபமானது. இது நீங்கள் வெறும் வயிற்றில் காலைல எழுந்த உடனே ஒன்று செய்யுங்க. எப்பவுமே பல்லு விளக்கிட்டு முதல்ல எழுந்த உடனே ஃபஸ்ட்டு கையில் தண்ணியை பிடிச்சி முகத்தை அலம்புங்க. கையில் தண்ணி படட்டும் ஃபஸ்ட்டு. அந்த கையில் தண்ணி படும் பொழுது தண்ணீராகப்பட்டது நம்ம உங்கள் கையில் நல்லா ஒரு ராசியான கைகளாக அது மாற்றும். அந்த தண்ணியை எடுத்து முகத்தை அலம்பிட்டு பல் துலக்குங்க. பல் துலக்கிட்டு கை கால் கழுவிடுங்க. இதை செஞ்சுட்டு வெறும் வயிறாக இருப்போம். அப்போ என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, ஒரு கண்ணாடி டம்ளர் இதுக்கு கண்டிப்பாக வேணும். கண்ணாடி டம்ளர் ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த கண்ணாடி டம்ளரில் தண்ணியை ஊற்றி அந்த தண்ணியை கையில் வச்சுக்கிட்டு என்ன சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த உங்களுடைய கணவர் பெயரை சொல்லி, அவருடைய பெயரை சொல்லலாம், மனசுக்குள்ளே சொல்லிக்கலாம், தவறு கிடையாது. ஒரு சிலர் கணவர் பெயரை சொன்னால் அவருக்கு ஆயுசு குறைஞ்சிரும்ன்றது ஒரு ஐதீகமாக அப்போலேருந்தே கணவர் பெயரை நம்ம முன்னோர்கள் சொல்ல மாட்டாங்க. இருந்தாலும் வேறு வழி இல்லை. இப்போ நம்ம கணவர் பெயர், அதுக்காக ஆயுசு குறைஞ்சிரும் நான் சொல்ல மாட்டேன். மனசுக்குள்ளே அவர் பெயரை சொல்லி, இல்லை கணவரும் கூட சொல்லிக்கோங்க, என் கணவர் என்னிடம் வசியமாக வேண்டும், வசி வசி என் கணவர் வசி, வசி வசி என் கணவர் வசி. இது மட்டுமே திரும்ப திரும்ப சொல்லுங்கள். உங்களால் எத்தனை தரம் சொல்ல முடியுமோ. இது வந்து நீங்கள் கிழக்கு பார்த்து நின்றுக்கோங்க. கிழக்கு நோக்கி சூரிய பகவானை சாட்சியாக வச்சு, அர்த்த நாரீஸ்வரரை சாட்சியாக வச்சு, லக்ஷ்மி நரசிம்மரை சாட்சியாக வச்சு இந்த டம்ளர் தண்ணியில் வசி வசி என் கணவர் என்னிடம் வசியமாக வேண்டும். யார் சொல் பேச்சும் அவர் கேட்கக்கூடாது. யாரோடைய தூண்டுதலாலும் அவர் என்னிடம் வந்து சண்டை போடக்கூடாது. இந்த வெறும் வயிற்றுல நம்ம வைக்கிறோம் இல்லைங்களா, இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம கேட்குறோம் இல்லைங்களா. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருக்கிறவங்களா இருந்தால் அந்த நேரத்தில் கூட இதை செய்யுங்க. அந்த ஒரு டம்ளர் தண்ணியாகப்பட்டது பல மாற்றங்களை செய்யும். உடல்லையே உங்களுக்கு பல பல மாற்றங்களை பண்ணும். அதே மாதிரி உங்கள் கணவரை உங்கள் பக்கம் வசியப்படுத்தும். இப்போது இதை நீங்கள் எத்தனை முறை உச்சரிக்கிறீங்கன்றது கணக்கு கிடையாதுப்பா. 11 முறை உச்சரிங்க, 21 முறை உச்சரிங்க, 31 முறை உச்சரிங்க. ஏன்னா எப்படி நம்ம வந்து தனம் தனம் தாராளம் ஏராளம், இது நிறைய பேர் சொல்லி பணம் பெருகுதுமா எங்கள் வீட்டிலன்னு நிறைய பேர் எனக்கு கமெண்ட்ஸ் போட்டிருக்கீங்க. அதே மாதிரி இதை நீங்கள் டம்ளரில், கண்ணாடி டம்ளரில் தண்ணி எடுத்துக்கிட்டு அதில் வேறு எதுவும் போட வேண்டாம். நன்னீர் நல்லா ஒரு டம்ளர் தண்ணியை அது பேரை நம்ம சொல்ல சொல்ல அந்த வார்த்தையாகப்பட்டது அந்த தண்ணியிலையும் அந்த கண்ணாடி டம்ளர்லேயும் பட்டு எதிர் பிரதிபலிக்கும். அது என்ன உண்மையால நடக்க செய்யும். இப்போ நீங்கள் அந்த தண்ணியை நீங்கள் வேறு அப்படியே குடிச்சிருங்க. இதே நீங்கள் பிள்ளைகளுக்கு செய்கிறதா இருந்தாலும் அதே தான். இதே சொல்லி என் பிள்ளைகள் என்னிடம் வசியமாக வேண்டும். நிறைய பேருங்க இந்த வசியத்துக்கான முறைகள் நிறைய பேர் நிறைய விஷயம் செய்வாங்க. ஆனால் சொன்னால் பலிக்காதுன்னு அவங்க சொல்ல மாட்டாங்க.
இப்போ இது நீங்கள் இப்போ கேட்கலாம், அம்மா நீங்கள் சொல்லிட்டீங்களே இப்போ உங்களுக்கு பலிக்காத போயிடுமேன்னு நீங்கள் நினைக்கலாம். நான் வந்து இதை நான் தினம் செய்கிறேன்னு நான் சொல்லவே மாட்டேன். எப்பவுமே உங்ககிட்ட நல்லா கவனித்து பாருங்கள் வீடியோவில், இதை செய்யுங்கப்பா நல்லது நடக்கும், இதை செய்யுங்கம்மா இது நல்லது நடக்கும், என்னுடைய சப்ஸ்கிரைபரான என் பிள்ளைங்க நல்லதான் நல்லா வாழணும், குடும்பம் சந்தோஷமாக ஒரு சண்டை சச்சரவு இல்லாமல் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு இதை நான் சொல்கிறேன். சரிங்களா? என்னோட வாழ்த்துக்கள் எப்பவுமே என் பிள்ளைங்களுக்கு உண்டு. என்மேல் யாரெல்லாம் அன்பு வச்சுக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நான் வேண்டிப்பேன். என்னோட வேண்டுதல் எப்பவுமே எல்லாரும் நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும்னு தான் வேண்டுவேனே தவிர, எப்பவுமே அடுத்தவங்க நம்மளுக்கு கஷ்டம், மனசுக்கு கஷ்டம் கொடுக்குறவங்களுக்கு மனசால கூட நினைக்காதீங்க. நம்மளை பற்றி உங்களுக்கு தெரியுது, இப்போ ஒருத்தவங்க நம்மளுக்கு தீங்கு விளைவிக்கிறாங்க, நம்ம அக்கம் பக்கம் இருக்கிறவங்களே நம்மளுக்கு தீங்கு விளைவிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை கூட நீங்கள் கண்டுக்காதீங்க. ஆனால் நீங்கள் உங்கள் கணவர் கூட ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சுக்கிட்டே வாங்க. எத்தனை நாளைக்கு செய்யணும், எவ்வளோ நாளைக்கு இதை பின்பற்றணும் நிறைய பேர் கேட்குறீங்க. அந்த மாதிரி நினைக்கவே நினைக்காதீங்க. எவ்வளோ நாள் வாழ்க்கை ஃபுல்லும் இதை செஞ்சால் கூட நம்ம குடும்பம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி நான் சொன்ன அந்த மஞ்சள் திரி தீபம் வீட்டில் நித்தம் தீபம் ஏற்றுங்க, தினம் ஏற்றுங்க. அந்த மாதவிடாய் சமயத்தில் மட்டும் விட்டுட்டு மற்ற பாய் படுக்கையெல்லாம் அதெல்லாம் ஒரு கணக்கும் இல்லை, குளிச்சுட்டு ஏற்றுங்க. நான் வந்து பாய் படுக்கை இருந்தால் நான் தாம்பத்தியம் கொண்டால் தலை குளிச்சுட்டு தான் நான் விளக்கேற்றுவேன் அப்படின்னு நினைக்காதீங்க. உடம்புக்கு குளிச்சுட்டு மஞ்சள் தண்ணியை லைட்டாக கரைச்சி தலையில் தண்ணி தெளிச்சுக்கின்னு நீங்கள் தீபத்தை வீட்டில் ஏற்றி வைங்க. விளக்கேற்றுற வீடு விளங்கும். அதே மாதிரி மஞ்சத்திரி போட்டு தீபம் ஏற்றுனீங்கன்னா நம்ம வீட்டில் சண்டை சச்சரவே இருக்காது. அதே மாதிரி இந்த தண்ணியை நீங்கள் வெறும் வயிற்றுல காலைல பிரம்ம முகூர்த்தத்தில் பிரபஞ்சத்துக்கிட்ட கேளுங்க, என் கணவர் என்னிடம் எரிபுரி எரிபுரின்னு இருக்கிறாரு, சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறாரு, இதிலேருந்து நான் என் கணவர் என்னோட ஐக்கியமாயிடணும், என் குடும்பத்துக்கூட ஐக்கியமாகணும், என் வீட்டில் என் கூடயே அன்பு செலுத்தணும். இதில் நம்ம எதுவுமே ஒரு அதீத ஆசையெல்லாம் எதுவுமே கிடையாது இல்லைங்களா? நல்லது தானே நடக்கும். இதை செய்ய செய்ய நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம், வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.